முருகப்பெருமானின் aarupadai veedu மனித வாழ்விற்கு உணர்த்தும் தத்துவம் என்னன்னு தெரியுமா? மனிதன் அறிவில் சிறந்தவனாக இருக்க வேண்டும், அந்த அறிவை பிறருக்கும் கற்பித்திட வேண்டும் என்ற மிக உன்னதமான தத்துவத்தை விளக்கும் கோவில்தான் நாலாம் படை வீடான swamimalai. அங்கே murugan அறிவில் சிறந்தவனாக விளங்கி தகப்பனுக்கே பாடம் கூறி அறிவூட்டிய திருத்தலம் அது. தமக்கு இருக்கும் அந்த அறிவினால் தலைக்கணமும் தற்பெருமையும் தோன்றிவிடுதல் கூடாது என்ற தத்துவத்தை விளக்கும் கோவில்தான் ஆறாவது படைவீடான pazhamuthircholai. அங்குதான் தமது தமிழ் புலமையால் தலைக்கணம் கொண்டிருந்த ஔவை மூதாட்டிக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவைக்கு கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்ற பெரும் தத்துவத்தை உணர்த்தியிருப்பார். வாழ்க்கையில் வருகின்ற இன்னல்களையும் இடையூறுகளையும் ஒவ்வொரு மனிதனும் எதிர்த்து போராடி வெல்ல வேண்டும் என்பதை உணர்த்தும் திருத்தலம்தான் இரண்டாம் படை வீடான thiruchendur ஆலயம். அங்கேதான் மக்களுக்கு பெரும் இன்னல்களை கொடுத்து வந்த சூரபத்மனை எதிர்த்து வதம் செய்து murugan செந்தில்நாதனாக காட்சியளிக்கிறார். மனிதனின் வாழ்வியலுக்கு கணவன் மனைவி என்ற இல்லற வாழ்க்கை எவ்வளவு முக்கியமானது, சுவாரஸ்யமானது என்பதை விளக்கும் தத்துவமாக அமைந்திருக்கும் திருத்தலம்தான் ஒன்றாம் படை வீடான thiruparankundram. இங்கே முருகப்பெருமான் திருமண கோலத்தில் தனது மனைவியோடு வீற்றிருந்து இல்லறத்தின் மகத்துவத்தை விளக்குகிறார். வாழ்வில் வருகின்ற போராட்டம், வெற்றி தோல்வி, செல்வம் இப்படி எது வந்தாலும் அமைதியும் பொறுமையும் இல்லை என்றால் மன நிம்மதியை இழந்து விடுவோம். மன நிம்மதி எவ்வளவு முக்கியம் என்பதை விளக்கும் திருத்தலம்தான் ஐந்தாம் படை வீடான Thiruthanigai. இங்கே சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பிறகு முருகப்பெருமான் மன அமைதிக்காக சுப்பிரமணிய சுவாமியாக சாந்த மூர்த்தியாக காட்சி தருகிறார். மனைவி, மக்கள், சொந்தம், செல்வம், சொத்து, பதவி இவை அனைத்தும் இருந்தாலும் இறுதியில் நமக்கு எதுவுமே சொந்தமில்லை என்பதை விளக்கும் திருக்கோவில்தான் மூன்றாம் படை வீடான palani என்று அழைக்கப்படும் திருவாவினன்குடி திருத்தலம். இங்கே murugan கோவணத்துடன் ஆண்டியாக காட்சி தருகிறார்.